ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆற்றுல குளத்துல குளிக்கிறத விட இந்த மாதிரி ஒரு அருவியில் போய் குளிக்கிறதுக்கு வேறு லெவலில் இருக்குது. இந்த அருவி எங்கள் ஊரில் இருக்கிற மலைக்கு நடுவில் இருக்குது. இந்த அருவிக்கு நம்ம பைக்கில் போனோம்னா பைக்கு மலைக்கு அடிவாரத்தில் விட்டுட்டு நடந்து தான் போகணும். நம்ம நடந்து போனோம்னா ஒரு இருபது நிமிஷத்தில் இந்த அருவியில் போய் சேர்ந்துடலாம். ரெண்டு மூணு நாளாக நம்ம ஊரில் மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால எந்த சைடு பார்த்தாலுமே ஒரு தண்ணியாக தான் வந்துட்டு இருந்தது. நம்ம பாதி தூரம் நடந்து போகும்போதே நிறைய குட்டி குட்டி ஃபால்ஸாக இருந்தது. அதில் ஒரு ஃபால்ஸில் போய் நம்ம கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போகும்போதே ஒரு மாமரத்தில் நிறைய மாங்காய்கள்லாம் காய்ச்சி கிடந்து நமக்கும் வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு நம்ம கல்லை விட்டு இந்த மாங்காய் இறஞ்சி அப்புறமா உடச்சி சாப்பிட்டு பார்த்தோம். இந்த மாங்காய் கொஞ்சம் புளிப்பாக தான் இருந்தது. ஆனால் இந்த காட்டில் வச்சு சாப்பிட்றப்ப அதுவும் ஒரு டேஸ்ட்டாக தான் தெரிஞ்சுது. நம்மளும் அப்படியே இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்துட்டோம். இந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. மக்களே, இந்த அருவியின் பேர் அகத்தியர் அருவி. இந்த அருவி செம்பராமூர் மலைக்கு நடுவில் தான் இருக்குது. நீங்களும் இதுக்கு முன்னாடி இந்த அருவிக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிருங்க. அப்புறம் இந்த மாதிரி அருவியில் குளிக்கிறது உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த வீடியோ ஒரு லைக்கை போட்டுருங்க. இந்த அருவியில் குளிக்கிறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. இந்த தண்ணி வரக்கூடிய வேகத்தில் மண்டையில் வந்து டங்கு டங்குன்னு இடிக்குது. இங்கேருந்து பார்க்குறப்ப இந்த வியூ பாயிண்ட்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம ஊர் அழகோ அழகுதான்யா. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அப்படியே கிளம்பி.